வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கருப்பு உளுந்தும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மெஷர்மெண்ட்டில் நம்ம எடுக்கணும், எப்படி செய்யணுன்றதை இந்த வீடியோவில் காட்டுறேன். டம்ளராக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆழாக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த ஆழாக்கில் இந்த முக்கால் அளவுக்கு இந்த முக்கால் அளவுக்கு நான் வந்து இந்த கருப்பு உளுந்தையும் கவுனி அரிசியும் சேர்த்து எடுத்துக்கிறேன். ஈக்குவல் ஆஃபாக எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தும் கருப்பு கவுனி அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு அழாக்கு எடுக்கிறதா இருந்தாலும் அதில் பாதி டம்ளர் அளவுக்கு கவுனி அரிசியும் பாதி டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்தும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா வரும். இப்போ இதை நம்ம நல்லா போட்டு வாஷ் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டாக இதை மிக்சியில் போட்டு உடச்சிக்க போகிறோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வேக வைக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக சீக்கிரமாக வெந்துடும். நம்ம நிறைய விசில் விட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒன்று ரெண்டுமா மிக்சியில் போட்டு ரவை மாதிரி உடச்சிக்கலாம். ரவை மாதிரி உடச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வேகும் போதும் சீக்கிரம் வெந்துடும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போ நான் இதை ரவை ரவையாக உடச்சிட்டு நான் உங்களுக்கு எப்படி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. திர உடச்சாச்சு. இதை மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரவை ரவையாக வந்துடும். இது வந்து நம்மளுக்கு முழுசாக வந்து பவுட்ராக சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். குழந்தைங்களும் இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இதை வந்து இப்பயே தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஏன் கழுவுறதுக்கு முன்னா கழுவுறதுக்கு முன்னாடி வந்து பவுட்ரு பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி க பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம கழுவுனோன்னா அதில் இருக்க பார்ட்டிகல்ஸ்லாம் போயிடும், சத்துக்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எப்பயுமே கழுவிட்டு இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சத்துக்களும் போகாமல் இருக்கும். இப்போ இதை பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். காலையில் எழுந்து பார்க்கலாம். எட்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இது வந்து மறுநாள் காலையில் இது வந்து இப்போ நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை இப்படியே வந்து இந்த தண்ணியோடையே நம்ம குக்கரில் போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசிலுக்கு விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு டம்ளர் தண்ணி நம்மளுக்கு பத்தாது. அதனால் அதே டம்ளரில் இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் கம்மி பண்ணிக்கலாம். மூணு மூணு இல்லைன்னா மூன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன்.
நீங்கள் அந்த ஊற வச்ச தண்ணியோடையே தாராளமாக வந்து வேக வைக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பூண்டை போடுறேன்.
பூண்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் போயிடும். இப்போ அரை சிட்டிக்கு உப்பு சேர்க்குறேன். நான் இனிப்பு கஞ்சி பண்ணுறதுனால அரை சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுவே உப்பு போட்டு சில பேர் இனிப்பு இல்லாமல் உப்பு மட்டும் போட்டு குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கிறவங்க நீங்கள் கரெக்டாக எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசிலுக்கு நான் விட்டுக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கஞ்சியை வந்து தேங்காய் பால் விட்டு தான் சா சாப்பிட போகிறோம். ஸோ ஒரு க அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிறேன். அரை மூடி தேங்காய் போதும் இதுக்கு. நீங்கள் இந்த தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பொடியாக ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கலாம். பொடியாகிற அளவுக்கு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டி குட்டியாக வந்து குருணை குருணையாக நிற்காது. ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து அதை இந்த மாதிரி பவுட்ரு ஆகிற அளவுக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பால் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போகாமல் குட்டி குட்டியாக அந்த பீசஸ் நிற்காமல் தேங்காய் வந்து உங்களுக்கு எல்லாமே பால் ஆகிடும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை திருப்பி போட்டு அரைச்சி பால் எடுக்கலாம். நான் அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி பால் எடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு அழுத்தி அழுத்தி எடுங்க. இந்த அளவுக்கு பால் வந்திருக்கு. நம்ம மீதி இருக்க அந்த தேங்காய் திப்பி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இன்னொரு வாட்டியும் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம பால் எடுக்கலாம். அதை வேஸ்ட் பண்ணாமல். இன்னும் உங்களுக்கு பால் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் நட்ஸ் எல்லாம் ஊற வச்சு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு தண்ணி ஊற்றி. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இந்த அளவுக்கு எனக்கு பால் கிடச்சிருக்கு. நீங்கள் நட்ஸு சேர்த்திங்கன்னா, ஊற வச்ச நட்ஸு பாதாம் இல்லை முந்திரி சேர்த்திங்கன்னா பால் இன்னும் நல்லா திக்காகவே வரும். அது வேண்டாம்னு நினைக்கிறவங்க அது சேர்க்காம இருந்தாலுமே நல்லாயிருக்கும். ஏலக்காய் சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு பாலுக்கு. இப்போ நான் ஸ்வீட்னஸ்க்காக வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம், பனக்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு ஆறு விசில் நான் விட்டுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்குது. கஞ்சிக்கு நல்லா வெந்தவும் வெந்துருச்சு. நம்ம உடச்சி போட்டதுனால வந்து ஒரு ஆறு விசில்லையே நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து இன்னும் போக போக டைம் போக போக இறுக்கிட்டே தான் போகும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி வேணாம், கம்மியாக தான் வேணும்னா நீங்கள் மூன்றரை டம்ளர் இல்லைன்னா மூணு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். நான் ரெண்டு கரண்டி அளவுக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நான் போட்ட அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு பெரியவங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தேங்காய் பால் விட்டுக்கிறேன்.
நீங்கள் இப்படியேவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வந்து நியூட்ரிஷனுக்காக நட்ஸு, காஞ்ச திராட்சை, டேட்ஸ் எல்லாமும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி. இது வந்து ஸ்வீட் வெர்ஷன். நீங்கள் உப்பு வேணும்னாலும் உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. கருப்பு உளுந்து நம்மளோட ஜாயின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. எலும்புகள் எலும்புகள் சத்துக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, கை கால் வலிகள்லாம் வந்து வரும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியும் உளுந்தும் சேர்த்து கஞ்சி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாமே சரியாக போகும். எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் ப்ரோட்டீன் சத்து இருக்குது. ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசியும் பார்த்தீங்கன்னா ஃபார்பிட்டன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு காலத்தில் வந்து ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு அரிசி, பொதுமக்களுக்கெல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய கடைகளில் இந்த கரு கருப்பு கவுனி அரிசி கிடைக்குது. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்களையும் வந்து வராமல் தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாரும் உங்கள் உணவு பட்டியலில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமான உணவு. குழந்தைங்களுக்கும் இதை க மறக்காமல் கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.